வணக்கம், நான் உங்கள் Shankar Manogaran, சுக்ரா ஜோதி நிலையத்திலிருந்து. இப்போ நம்ம சனிப்பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடைபெறுகிறது. இந்த சனிப்பெயர்ச்சின்றது கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. சரிங்களா? நம்ம பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இலவசமான பதிவை நம்மளுடைய அன்பர்கள் எல்லாருக்கும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை இலவசமாக பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை உங்கள் மொபைலில் சேவ் பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப்பில் உங்களோட பெயர் மட்டும் அனுப்புங்க. நாங்கள் ப்ராட்காஸ்ட் மூலிமா அனுப்புறதுனால நீங்கள் மொபைலில் சேவ் பண்ணால் மட்டும்தான் இந்த இலவச பதிவு தினமும் பெற்றுக்கொள்ள முடியும். இதில் அழகான ஒரு சாமியின் புகைப்படம், என்ன திதி, ராகுகாலம், யமகண்டம், மேலும் ஒரு வார்த்தை பலன், மேலும் ஊக்குவிக்கக்கூடிய ஒரு அழகான பொன்மொழி. இது உண்மையிலே காலையில் உங்களை உற்சாகப்படுத்தும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சனி பெயர்ச்சி மட்டும் இல்லை, அடுத்து ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, மேலும் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பல பலன்களை நாங்கள் போட போகிறோம். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கிறது மூலிமா அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு உங்களுக்கு வந்து சேரும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரி, இப்போ நம்ம பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சனி பெயர்ச்சினாலே எல்லாருக்கும் ஒரு பயம் கலந்த நடுக்கம் இருக்கும். அது தேவையில்லை. சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்க கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்பட்டாலே நம்ம வந்து பலாபலன்களை நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சிம்பிள் ஆக்கிடலாம். அதனால் அதனால் கவலைப்பட தேவையில்லை. எதை செய்யக்கூடாதோ அதில் நம்ம ரொம்ப தெளிவாகவே இருக்கணும். எதை செய்யணுமோ அது நம்ம முழு பலத்தோடு செய்யணும். எங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாது, நிறைய விஷயங்கள் ராசி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குன்றதை பொறுத்து நான் ஒவ்வொரு ராசிக்கும் தெளிவான பலன்களையும் தெளிவான பரிகாரங்களையும் சொல்லியிருக்கேன். அதை பயன் அதை பின்பற்றுங்க போதும். மேலும் நம்ம சொல்கிற பலன்றது ராசி லக்னம் ரெண்டுமே சொல்கிறோம். அதாவது மேஷ ராசி மேஷ லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியாக இருப்பாங்க, ஆனால் மேஷ லக்னமாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் ரெண்டு பலன்களையும் பார்த்துக்கிறது பார்த்துட்டு அதன்படி நடக்கிறது நல்லது. அதனால் நீங்கள் ரெண்டுத்துக்கும் சேர்த்தா மாதிரி தான் நாங்கள் பலன்கள் பார்த்து கொடுத்துருக்கோம். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும். சரி, ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலன்களுக்குள்ளே இப்போ நம்ம போக ஆரம்பிக்கலாம்.
இப்போ நம்ம Dhanusu Rasi Dhanusu லக்னத்துக்கு உண்டான சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். இப்போ வந்து நடக்கிற சனி பெயர்ச்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலில் சனி, அதாவது அர்த்த அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. சனி எட்டில் இருந்தால் அஷ்டமத்து சனி, சனி நாலில் இருந்தால் அர்த்த அஷ்டம சனி, அதாவது அதில் பாதி இது ஒன்று. இப்போ இதுவரை நடந்துட்டு இருக்க சனி பெயர்ச்சியோடைய பலன்கள் எப்படி இருக்குன்னா, இப்போ முன்னாடி இருந்ததெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். பட் இப்போ வரக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுக்கு நிறைய விஷயங்களில் பொறுமை, நிதானம், உங்களுக்கு வந்து நிறைய அனுபவங்களை கொடுக்க போகுது. அதனால் அர்த்த அஷ்டம சனியாக எங்களுக்கு வந்து ஏழரை சனி முடிஞ்சு நிறைய ரிலீஃபே இல்லையே சார், நாங்கள் இன்னுமே நிறைய ப்ராப்ளமில் இருக்கோம். ஆனால் Dhanusu Rasi பார்த்திங்கன்னா நிறைய பேர் வேலை இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க, வேலையை இழந்து கஷ்டப்பட்டாங்க. சில பேர் வந்து ஒரு கோவத்தின் நிமித்தம் வேலையை விட்டுட்டு வர வேண்டிய சூழ்நிலை, சில பேருக்கு திருமண வாழ்வு முறிவு, சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி நிற்கிறது, நிச்சயார்த்தம் ஃபிக்ஸ் ஆகி நிற்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. கொஞ்சம் நஞ்சமான பிரச்சனை கிடையாது.
ரொம்ப நெருக்கடியாக தனக்குள்ள ஆயிரம் வலி வேதனைகளை மறைச்சிக்கிட்டு அவங்க தன்னோட வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த அர்த்தாஷ்டம சனியில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லுவேன். கவனம்னா இப்போ நீங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கான நல்ல காலம்ன்றது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வரக்கூடிய சனி பெயர்ச்சியில் தான் உங்களுக்கு அறுவடை நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் நடக்கிற சனி பெயர்ச்சியை விதைப்பின் நேரமாக எடுத்துக்கங்க. இப்போ நீங்கள் விதைக்க போகிறீங்க, அப்போ அறுக்க போகிறீங்க அப்படின்னு எடுத்துக்கோங்க. சரிங்களா? வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை பளு அதிகரிக்கும், அதிகாரிகளுடன் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்படின்றனால அதிகாரிகளை அனுசரித்து போங்க, வாக்குவாதம் வேணாம். எவ்வளோ வேலை கொடுத்தாலும் மனசங்கச்சப்படாமல் செய்யுங்க. கூட இருக்கவங்கள அனுசரித்து போங்க. சில நேரங்களில் ஒருத்தர் வேலையை ரெண்டு பேர் நீங்கள் செய்ய ரெண்டு ரெண்டு ஆள் வேலையை செய்யக்கூடிய நிலைமைகள் வரும். சந்தோஷமாக செய்யுங்க, மனசு வருத்தப்படாதீங்க, கோபப்படாதீங்க. உங்களுடைய ரியாக்ஷனை காட்டாமல் அதை வந்து மன திருப்தியோடு, இது நம்ம நேரம், இது இப்படி தான் இருக்கும், இந்த நேரத்தில் நம்ம உழைப்போம், நமக்கு நல்ல நேரம் வரும், நம்ம நல்ல முன்னேற்றத்துக்கு வருவோன்ற ஒரு விதைப்பை மனசில் வச்சுக்கோங்க. வேலை தேடலாமா புது வேலைன்னா கண்டிப்பாக நான் வேண்டான்னு சொல்லுவேன். ஏன்னா இன்னொரு வேலைக்கு நீங்கள் போகும்போது இப்பயாவது இருக்கிறவங்க வேலை, வேலையோட அமைப்பு, முதலாளி எப்படி கூட இருக்குங்க அப்படின்னு ஒரு பரிமாணமாவது உங்களுக்கு தெரியும். ஆனால் புது வேலையில் என்னன்னே தெரியாது. அதனால் புது வேலை தேடுறதை கண்டிப்பாக நான் வந்து வேண்டான்னு சொல்லுவேன். அதே போல் இப்போ நான் இடமாற்றம் செய்யலாமா? சில பேர் பார்த்திங்கன்னா நான் வந்து இருக்கிற ஆஃபீஸ்லேயே வேறு ஒரு பிரான்ச் போகலாமா, வேறு ஒரு உள்ளே வேறு யூனிட் மாறலாமா, வேறு டீம் மாறலாமான்னு, அது எதுவுமே இப்போ அவசியம் கிடையாது. தயவு செஞ்சு செய்யாதீங்க. செய்யக்கூடிய இப்போ வேலையை திருப்தியாக சந்தோஷமாக செய்யுங்க. பெருசாக ரெக்கக்னேஷன் இல்லை, ப்ரொமோஷன் இல்லைன்னா ஃபீலே பண்ணாதீங்க. உங்களுக்கான நேரம் இது கிடையாது. இப்போ பொறுமையாக இருங்க. அதே மாதிரி உடல் நலத்தில் அக்கறை வேண்டும். கொஞ்சம் உடம்பு ஏதாவது பிரச்சனை பண்ணுதுன்னா உடனே டாக்டரை பாருங்கள். என்ன விஷயம்னு பார்த்தா அதுக்கு சரியான மெடிக்கேஷன்ஸ், அதுக்கு சரியான பத்தியம், அதுக்கான என்ன சொல்கிறது உடற்பயிற்சி சொல்கிறாங்கன்னா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி தவறுகள், அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன தவறுகள் செஞ்சீங்கன்றதை தெரியக்கூடிய அமைப்புகளை சனி உங்களுக்கு ஏற்படுத்துவார். அதாவது தவறுகள் தெரியும் பட்சத்தில் உங்களுடைய சரியான வழி தெரியும். இப்போ ஒரு சிற்பிக்கிட்ட இந்த சிலையை எப்படி செஞ்சீங்கன்னு கேட்கும்போது அவர் சொல்லுவாராம், இந்த சிலையை நீங்கள் இந்த கல்லை பார்க்கும்போது நீங்கள் கல்லாக பார்த்துருப்பீங்க, நான் அந்த கல்லுக்குள்ளே இருக்க சிற்பத்தை பார்த்தேன், தேவையில்லாத பகுதிகளை நீக்கினேன், எனக்கு தெரிஞ்ச சிற்பம் உங்களுக்கும் தெரிஞ்சதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இப்போ நீங்கள் உங்களுடைய தவறுகளை திருத்திக்கிட்டு உங்களை பெட்டர் ஆக்கிக்கிட்டே பாருங்கள். யாரோடையும் கம்பேர் பண்ணிக்க சொல்ல, உங்களோட உங்களை கம்பேர் பண்ணிக்கிட்டு பெட்டர் ஆகிட்டே வாங்க. அதே போல் லோன் எடுக்கிற விஷயத்தில் கவனமாக இருங்க, கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. புது லோன் எடுக்கிறேன், இந்த லோன் எடுத்து அந்த லோன் அடைக்கிறேன், அந்த லோன் எடுத்து இந்த லோன் அடைக்கிறேன்னு எதையும் பண்ணாதீங்க. அதிகப்படியான வட்டியில் சிக்குவதற்கான வாய்ப்புகள் காட்டுது, அதில் கவனமாக இருங்க. திருமணம் பண்ணலாமான்னா பண்ணலாம், பட் சுய ஜாதகத்தெல்லாம் பார்த்து ஜாதக பொருத்தம் பையனோ பொண்ணோ நம்ம தெளிவாக பார்த்து குடும்ப பின்னணி பார்த்து பண்ணுங்கள். குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன் சார், அது பண்ணலாமான்னா எஸ் பண்ணுங்கள். பட் நாலஞ்சு இடத்துல ட்ரீட்மெண்ட் போட்டு குழப்பிக்காமல் நல்லா டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஒரே ஹாஸ்பிட்டலாக ஒரே ட்ரீட்மெண்ட்டாக பாருங்கள். சார் இடம் விற்கலாமா இப்போ அப்படின்னா இடம் விற்கிறது கண்டிப்பாக நான் வேண்டான்னு சொல்லுவேன். நீங்கள் எதிர்பார்த்த தொகைக்கு விற்க முடியாது, அதனால் கொஞ்சம் காலம் பொறுத்து இருங்க. இல்லை இடம் வாங்கலான்னு ஐடியாவில் இருக்கேன், அது வாங்கலாமான்னா வாங்குங்க, நான் வேண்டான்னு சொல்ல. சுய ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்குங்க. மேலும் டாக்குமெண்ட்லாம் டபுள் டாக்குமெண்ட் இருக்கா அப்படி என்ன ஏதுன்றதை ஒரு வாட்டி பார்த்துட்டு செய்யுங்க. சரியா? மாணவர்கள் படிப்பில், மாணவ மாணவிகள் படிப்பில் ஃபோக்கஸ்டாக இருங்க.
தயவு செஞ்சு கவன சிதறல்கள் வேணாம். நட்பு வட்டாரங்கள் மேலே கவனமாக இருங்க. உங்கள் குழந்தைகள் தனுசு ராசியாக இருக்கும் பட்சத்தில் அவங்க மேலே ஒரு கண்காணிப்பு இருக்கட்டும். கண்காணிப்பாக மட்டும்தான் ஒரு நட்பு ரீதியாக செய்யுங்க. ரொம்ப குறிப்பிட்டு குழந்தைங்களை அப்படியே உற்று நோக்கி பார்த்துட்டு இருக்க வேண்டாம். அது இந்த காலத்து குழந்தைங்க விரும்புறதில்லை, அது பார்த்துக்குங்க. ஜாமீன் கையெழுத்து கண்டிப்பாக போட வேண்டாம். யாராவது நான் ஜாமீன் கையெழுத்து போடுறேன், இங்கே பண்டு போடுங்க நல்லாயிருக்கும், இங்கே சீட் எடுங்க நல்லா இருக்கும்னு எந்த ரெக்கமெண்டேஷனும் எந்த ரெஃபரன்ஸும் நீங்கள் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவி கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகணும். அப்போ தான் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர வாய்ப்பு இருக்கானா நீங்கள் விட்டு கொடுக்க ரெடியாக இருக்கீங்க. தனுசு ராசியானா நீங்கள் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போன ரெடியாக இருக்கானா எஸ், சேர்ந்து வாழறதுக்கான அமைப்புகள் காட்டுது, அதை பார்த்துக்குங்க. அதே போல் தொழில் விஷயத்தில் எப்படி சார் இருக்கலாம்னா புது முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். செய்கிற தொழிலே திருப்திகரமாக செய்யுங்க. கிடைக்கிற லாபத்தை சந்தோஷமாக ஏற்றுக்குங்க. இல்லை நான் எனக்கு இது வேணும், இது இதில் வந்து ஒரு லட்சம் போட்டால் ரெண்டு லட்சம் வருமா, பத்தாயிரம் போட்டால் இருபதாயிரம் வருமானு யாராவது ஆசை காட்டுறாங்கன்னா அதை தயவு செஞ்சு காதில் வாங்கிக்காதீங்க. இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதே சிம்பிளாக செய்யுங்க. வேலை செய்கிற உங்கள் கீழே வேலை செய்கிறவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க, சரிங்களா? கூட்டு தொழில் செய்கிறவங்க உங்களுடைய பார்ட்னர்ஸோட அன்வான்ட் ஆர்கியூமெண்ட்ஸ் வேணாம், அனுசரித்து போங்க. எதையாவது சொல்லணும்னா கூட ரொம்ப ஆக்ரோஷமாக கோபமாக சொல்லாமல் நிதானமாக உட்கார வச்சு அவங்களுக்கு புரியும் பட்சத்தில் அது ஒரு நேரங்காலம் பார்த்து பேசுங்க. வாக்குவாதங்கள் வேணாம். ஏன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருங்கன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? முக்கியமாக நான் சொல்கிறது லோன் விஷயம். எந்த லோனுமே அவசரப்பட்டு எடுக்கிறது. இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் தான் லோன் வேணும், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆனால் கொடுக்குறவங்க வந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குன்னா உடனே அதை எடுக்க பார்க்காதீங்க. லோனுன்றது நல்ல விஷயம் கிடையவே கிடையாது. அந்த ஒரு லட்சம் ஒரு லட்சமாகவே இருக்கட்டும். முடிஞ்ச தொண்ணூறாயிரம் எடுத்து அதுக்குள்ளே கடன்களை சரி கட்டி இறுக்கமாக இருக்க பாருங்கள். கிடைக்குதேன்னு சொல்லிட்டு கடகடன்னு வாங்கிடாதீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்குற லோனெல்லாம் அடைக்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க, அதை பார்த்துக்க. கோபத்தில் வேலையை விட்டு நிற்கிறது, வார்த்தைகளை விடுறது, இதெல்லாம் தயவு செஞ்சு இந்த அர்த்த அஷ்டம சனி காலத்தில் பண்ணாதீங்க. எதுவுமே பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் நிதானத்தோடு இருங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்க. உங்களுடைய பரிகாரம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப நல்லது உங்களுக்கு. வியாழனும் சனியும் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்ளும் பட்சத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கும். மேலும் சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு எள் விளக்கு ஏற்றுங்க. இதை தவிர முடிஞ்சு அனுமன் சாலிசா தினமும் படிங்க. நல்ல வழிவாசல் கிடைக்கும். அதாவது பொறுமையை சகித்தால் பெருமை கொள்ளலாம், பெருமை அடையக்கூடிய சூழ்நிலை வரும்னு சொல்லுவாங்க. சோதனையை கிடைத்தால் சகித்தால் சாதனை. அந்த மாதிரி இந்த கஷ்ட காலத்துக்கு அப்புறம், இந்த ஒரு சேலஞ்சிங்கான டைமுக்கு அப்புறம் ஒரு சூப்பரான டைம் உங்களுக்கு இருக்குது. ஆனால் இதை நீங்கள் சகிச்சு தாண்டி தான் வரணும். பொறுமையாக நிதானமாக உங்களோட வில் பவரோட தாண்டி வாங்க, சந்தோஷமாக இருங்க.
இதுவரை சொல்லப்பட்டதெல்லாம் இந்த ராசி லக்னத்துக்கு உண்டான பொது பலன்கள் தாங்க. ஏன்னா உங்கள் சுயஜாதகப்படி பார்க்கும்போது கிரகங்கள் நின்ற நிலை, பார்க்கும் நிலை, லக்னம், தசா புத்தி, அந்தரம், உப அந்தரம்னு ஆயிரம் பரிமாணங்கள் இருக்குது. உங்கள் சுயஜாதகத்தோடைய கன்சல்டிங் வேணும்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு ஒரு பர்சனல் கன்சல்டிங் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கிட்டு நீங்கள் அதில் உங்களோட கேள்விகள், உங்களோட திட்டங்கள் என்னன்றது நீங்கள் கேட்கும்போது உங்கள் சுயஜாதகப்படி கரெக்டாக இதான் உங்களுடைய செயல்பாடு, இதை நீங்கள் செய்யணும், இதை செய்யவே கூடாது அப்படின்றது ரொம்ப திட்டவட்டமாக நம்ம சொல்லிடுவோம். என்னப்பட்ட பலா பலாபலங்கள் உங்களுக்கு நடக்குது அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சுக்கும் போது நீங்கள் செயல்பட வசதியாக இருக்கும். பார்த்துங்க. மேலும் நான் ஏற்கனவே கேட்டது போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு உங்களோட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த இலவசமான பதிவு இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க, அதை தவற விடாதீங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை சேவ் பண்ணிக்கிட்டு உங்கள் பேர் அனுப்புங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள், உங்கள் குடும்பத்தார் எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.